வணக்கம் நேயர்களே. தென்னிந்தியாவின் மிகப்பெரிய விரத காலம் அப்படின்னாலே நம்மளுடைய தென் இந்தியாவில் 4 மாவட்டங்களுக்கு சபரிமலை ரொம்ப விசேஷம். இதுக்காக மற்ற மலை மற்ற விரதங்களை வந்து குறைச்சி சொல்லலை. இந்த சபரிமலை சீசனுங்கிறது ரொம்ப அபூர்வம் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக அதிகமாக பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா துளசி மாலை, சந்தன மாலை, ருத்ராட்ச மாலை, இது மூணும் வந்து முதலிடத்துல இருக்குது. அதில் முதலிடத்துல துளசி. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து துளசி, அதுலேயும் வந்து துளசி வந்து ஒரிஜினல் துளசி தான் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கும். இல்லை வந்து விலை மலிவான துளசி அப்படிங்கும்போது அது வந்து ஒரிஜினல் துளசி கிடையாது. அந்த மாதிரி ஐட்டங்களும் வந்து இது வரைக்கும் நம்ம ஆட் பண்ணல. இந்த வாட்டி வந்து கம்மியான ரேட்டில் வந்து ஒரு வாட்டி போடுறதுக்கு அந்த மாதிரி பயன்படுத்துறதுக்குங்கிற மாலை கூட நம்ம இந்த வாட்டி நம்ம கொடுக்குறோம். ஆனால் நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது எப்போதுமே ஒரு மாலை வாங்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தது மாலையே வாங்கக்கூடாது. எத்தனை வருஷம் போனாலும் அந்த மாலையை பயன்படுத்திக்கணும். ஸோ அதுக்காக தான் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா பஞ்சலோகத்தில் கட்டின மாலைங்களும் ப்ளஸ் வந்து வெள்ளியில் கட்டுறது, அப்புறம் தங்கத்தில் கூட கட்டுறீங்க. ஸோ அது முக்கியம் இல்லை. நம்ம வந்து சொல்ல வர்றது என்ன அப்படின்னா சபரிமலை சீசன் வந்து வரப்போகுது. மாலைகள் வந்து வர ஆரம்பிச்சாச்சு, வாங்குறதுக்கும் ஆரம்பிச்சாச்சு. இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வெள்ளியோட விலை வந்து ஏற்றத்தை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. போன வருஷம் 9,000 ரூபாய் வாங்கின மாலை இந்த வருஷம் வந்து 14,000 ரூபாய். இப்போ அடுத்த வருஷம் இது எப்படி இருக்க போகுதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வந்து அந்த ஐயப்பன் கோயிலுக்கு போட்ட துளசி மணி வந்து அதே ரேட்டில் இருந்தாலுமே அந்த பயன்படுத்துகிற உலோகம் வந்து விலை ஏறிக்கொண்டே இருக்குது. இதில் அதனால் வந்து நம்ம வந்து நீங்கள் விலை ஏறுறதுக்கு முன்னாடியே நம்மகிட்ட ஸ்பாட் புக்கிங் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே, அதாவது இது வந்து ஸ்டாக் வந்து லிமிட்டடாக தான் நம்ம காமிக்கிறோம். நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் வந்து இருக்குது. நீங்கள் இப்போ வாங்குனீங்க அப்படின்னா என்ன ப்ளஸ் அப்படின்னா உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். ஆனால் இதே இது நீங்கள் விரதம் தொடங்குறதுக்கு ஒரு நாள் முன்னாடி 2 3 நாள் முன்னாடி நிறைய கஸ்டமர் கால் பண்ணி சார் இன்றைக்கே அனுப்புங்க, நாளைக்கே அனுப்புங்க அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக கொடுப்போம். கொடுக்குறதுக்கு ஸ்டாக் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரே நாள் 500 மாலை வேணும், வெள்ளியில் வேணும்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஆனால் அந்த கஸ்டமர் வந்து சில Customization கேட்பாங்க, அது பண்ண முடியாமல் போகும். அதனால் இப்போவே உங்களுக்கு எப்படி வேணும், எப்படி போடணும்னு நினைக்கிறீங்க, எந்த மாதிரி டாலர் வேணும், எதுவாக இருந்தாலும் அது ரிலேட்டடாக என்ன டவுட் இருந்தாலும் என்ன கொஸ்டின் இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லை, மெயின்டெனன்ஸ், அதாவது ஏற்கனவே பயன்படுத்துகிற மாலைகளை உங்களுக்கு வந்து ஏதாவது மெயின்டெனன்ஸ் பண்ணணுமா, வெள்ளியில் இருக்கிற மாலையாக இருக்கட்டும், இல்லை வந்து வேறு இதில் இருக்க மாலையாக இருக்கட்டும், அது கூட நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இல்லை இந்த மாலைக்கு இந்த மாலை மாற்றலாமா அப்படிங்கிற மாதிரி இதை ரிலேட்டடாக என்ன ஐடியா இருக்கு வேணும்னாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து தயங்காமல் நம்மக்கிட்ட கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் சந்தனம், துளசி, ருத்ராட்சம் மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட வந்து பவளத்தில் ஸ்படிகம் ஒரு எக்கச்சக்கமாக கிட்டத்தட்ட 80 வகையான மாலைகள், பிரேஸ்லெட்டுகள் எல்லாமே இருக்குது.
அது தாண்டி நமக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடான எல்லா ப்ராடக்ட்ஸும் கிடைக்கும். இது ரிலேட்டடாக ஏதாவது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் என்னை கண்டிப்பாக வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.